நான் எப்போவுமே சொல்கிற ஒரு உண்மை கார்த்திக், ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, கமாடிட்டியில் trade பண்ணுங்க. உலகத்திலே அதிகமாக trade ஆகக்கூடிய கமாடிட்டி ஹையஸ்ட் கான்ட்ராக்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு ஒன் மில்லியன் கான்ட்ராக்ட்ஸ் மேலே trade ஆகும்.
ம். ம். ஓ!
இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் ட்ரேடிங் ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா கார்த்தி, நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டாலர்ஸ் வரைக்குமே ஒரு நூறு வருஷத்துக்கு இருந்த ஒரு காலகட்டம் இருக்குது.
ம்.
இந்த crude oil வந்து நீங்கள் கிளாசிஃபை பண்ணீங்கன்னா, பிரேக் டவுன் பண்ணீங்கன்னா, அதில் ஃபஸ்ட்டு வந்து கெரசின்.
ம்.
ஸோ கெரசின் இன்ஜினில் தான் ஆரம்பித்தாங்க.
ஆமா. எஸ்.
கார்னாட் சைக்கிள், நீங்கள் ஆட்டோமொபைல் ஹிஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டெல்லாம் கண்டுபிடிச்ச அந்த காலகட்டத்தில்.
எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணணுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் nine six double zero two nine six double zero one.
வணக்கம் சார்.
வணக்கம் Karthik.
Welcome to Vikatan studio. Sir, இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல வந்து ஓப்பனிங் பெல் ஷோ கேள்விகள் அது பேச போறது இல்ல. நம்ம வந்து crude oil பத்தி அஹ், பேச போறோம். இப்போ என்னன்னா crude oil வந்து பெரும் பேசு பொருளா இருக்கு. நம்ம ஓப்பனிங் பெல் ஷோலையும் அது பேசு பொருளாக தான் இருக்கு.
ஆமாம்
அஹ், நீங்க வந்து குறிப்பிட்டு சொல்லிட்டே இருப்பீங்க. அஹ், இப்போ கூட சொன்னீங்க, தங்கம் வெள்ளியை கொஞ்சம் அப்படியே பா விட்டுருங்க, அது ஏறுது இறங்குதுங்கிறத பாக்குறத தாண்டி இதுல நல்ல ஒரு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு கார்த்திகேயன்கிறத இப்போ போன வாரத்துல கூட நீங்க அதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தீங்க.
இருக்கு
பொதுவாக crude oil கமாடிட்டி அந்த செக்மெண்ட்ல என்ன மாதிரியான ட்ரேடிங் வாய்ப்புகள் இருக்கு?
கார்த்திக். ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்பதாக இதோட ஹிஸ்ட்ரி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
ஸோ crude oil வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் பிசிலேருந்து கண்டுபிடிச்ச ஒரு சரித்திரம் நமக்கு இருக்குது.
ம்.
சைனாவில் பேம்பு, அதாவது மூங்கில் பைப்பு மூலமாக கச்சா எண்ணெய் வந்து அவங்க எடுத்து சர்க்குலேட் பண்ண ஸ்டோரி எல்லாம் இருக்குது.
ம். ம்.
அதை தாண்டி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரம் கூட கிடையாது, eighteen thirty nine I think so, eighteen forty, அந்த மிட் எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்னு வைங்க.
ம். சரி.
அந்த டைமில் கர்னல் ட்ரேக்னு ஒருத்தர் இருந்தார் யூஎஸில். அவர் பென்சில்வேனியா மாநிலத்தில் யூஎஸில் கச்சா எண்ணெயை வந்து கண்டுபிடிக்கிறார்.
ம்.
ஆக்சுவலாக லேக்கில், அதாவது ஒரு ஏரியில் வந்து அது ஃப்ளோட் ஆகிற மாதிரி எண்ணெய் மாதிரி ஒன்று ஃப்ளோட் ஆகிறத அவர் பார்க்குறாரு. அப்புறம் நைன்டீன் எயிட்டீன் ஃபிஃப்டி நைனில் வந்து Standard Oil Company, Standard Oil கம்பெனினா உங்களுக்கு அப்படி சொன்னால் ஈஸியாக விட இப்படி சொல்கிறது ஈஸி. ராக்கஃபெல்லர்னு ஒருத்தர் இருந்தார், James Rockefeller, one of the richest man in the world.
Okay. ah.
இப்போ கூட அந்த காலத்துலேருந்து ஆரம்பித்தது ராக்கஃபெல்லர். கூகுள் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
சரி.
அவர் தான் ஸ்டாண்டர்ட் oil கம்பெனியோட founder.
Okay.
So eighteen fifty eight fifty nine போல் தான் ஸ்டாண்டர்ட் oil ஃபார்ம் பண்ணி இந்த oil எக்ஸ்ட்ராக்ஷன், அது ரெண்டு மூணு டைப்ஸ் ஆஃப் எக்ஸ்ட்ராக்ஷன் மெத்தடில் வந்து அவங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுலேருந்து வந்து அது வரைக்குமே நமக்கு ஸ்டீம் என்ஜின்லாம் இருந்தது. ஜேம்ஸ் what கண்டுபிடிச்ச ஸ்டீம் ஸ்டீம் என்ஜின்லாம் இருக்குது. பட் ஸ்டீமை விட மோர் எஃபிஷியண்ட்டாக இருந்தது வந்து, அதாவது நிலக்கரி, அதை தான் ஸ்டீம் என்ஜின் நம்ம யூஸ் பண்ணோம்.
ம். ம்.
அதை விட மோர் எஃபிஷியன்சி இருந்தது வந்து இந்த கண்டுபிடிப்பான கச்சா எண்ணெய்.
ம்.
அதில் ஃபஸ்ட்டு வந்து கெரசின். ஸோ கெரசின் என்ஜினில் தான் ஆரம்பித்தாங்க.
ஆமா. எஸ்.
கார்னாட் சைக்கிள், நீங்கள் ஆட்டோமொபைல் ஹிஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டெல்லாம் கண்டுபிடிச்ச அந்த காலகட்டத்தில் குதிரை வண்டியிலேருந்து மைக்ரேட் ஆனது கெரசின் oil தான். ஸ்ட்ரீட் லேம்ப் வரைக்குமே கெரசின் oil தான். லண்டனில் கெரசின் தான் இப்போ வரைக்கும்.
அப்ப கூட அடுப்புகள் கூட கெரசின்ல தான் சார். எஸ்.
சமீப மோட்டார் எல்லாமே கெரசின் தான்.
மோட்டார் கூட கெரசின் தான். எஸ்.
ஸ்ட்ரீட் லேம்ப்ஸ் நீங்கள் லண்டன்லாம் போனீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட் லேம்ப் எரியறது வந்து கெரசின் லேம்ப்ஸ் தான் வச்சிருப்பாங்க.
Correct sir. இங்க கிராமத்துல ஒரு எஸ்.
அந்த ராந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அந்த மாதிரிலாம் அதான் கெரசின் லேம்ப் தான். அப்புறம் ஸ்பிரிட் லேம்ப்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அது அப்படி.
ஆ.
ஸோ crude oil வந்து அப்படியே அது அது வந்து கண்டுபிடிச்சி அதோட இஃபெக்ட் வந்து எப்படியெல்லாம் you know break down பண்ணலாம், மற்ற வாகனங்களுக்கு மற்ற பயணங்களுக்கு வந்து எப்படி இது யூஸ் பண்ணிக்கலான்றது தான் அந்த அந்த டெவலப்மெண்ட் ஸ்டேஜ். இது வந்து இப்படியே போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் சவுதி அரேபியா நீங்கள் கச்சா எண்ணெய் கண்டுபிடிச்சது எனக்கு தெரிஞ்ச I think nineteen fifty எயிட்டோ fifty nano சமீபத்தில் தான், nineteen fifty eight fifty nine nineteen.
ம். ம்.
ஏன்னா இது ஏன்னா அப்படி திட்டவட்டமாக சொல்கிறேன்னா நைன்டீன் சிக்ஸ்டியில் ஓபெக் ஃபார்ம் ஆகுது.
Okay.
Organisation of petroleum exporting கண்ட்ரீஸ்ன்ற ஒரு அமைப்பு ஃபார்ம் ஆகுது நைன்டீன் சிக்ஸ்டியில் தான். ஸோ அதோட ஒரு இரண்டு வருஷம் முன்பதாக தான் சவுதி அரேபியாவில் இவ்வளோ crude oil ரிசர்வ்ஸ் இருக்கிறது அப்படின்றத கண்டுபிடிச்சி எக்ஸ்ட்ராக்ஷன் ப்ராசஸ். அதுக்குள்ளே யூஎஸ்ல வந்து பென்சில்வேனியா தாண்டி டெக்ஸஸ் பெரிய அளவில் கச்சா எண்ணெய் ஒரு நில நிலத்திலோட அடியில் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி பீப்புள் ஸ்டார்டட். இது வந்து ஒரு பேஸ் கமாடிட்டி ஆச்சு. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் இண்டஸ்ட்ரி வந்து வளர ஆரம்பிச்சிருக்கிறது. பஸ்ஸாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், பிளேனாக இருக்கட்டும், இதெல்லாம் பறக்க ஆரம்பிச்ச உடனே க்ரூடோட மொத்த யூசஸ். ஸோ இனிஷியலாக இந்த crude oil கண்டுபிடிக்கும் போது என்ன பண்ணாங்கன்னா இந்த கேஸ் தான் ஃபர்ஸ்ட் வெளியில் வரும். அது வந்து ஃப்ளேர் பண்ண விட்டுருவாங்க. நீங்கள் பழைய காலத்து இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஓல்டர் மூவிஸ், இந்த oil ரிக் சம்மந்தப்பட்ட மூவிஸ் பார்த்தீங்கன்னா அந்த மேலே வந்து அந்த தீ எரிஞ்சிட்டே இருக்கும், அந்த ஃப்ளேர்.
ஆ. கரெக்ட் சார். ஆமா. ம்.
அந்த ஃப்ளேரிங் எதுக்காகனா அந்த கேஸ் வந்து என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியல, நமக்கு தெரியல.
ஓகே. ஓகே.
ஸோ அது அது வந்து ஃப்ரீ, நான் தான் தேவையில்லையா, நமக்கு தேவை எண்ணெய் தானே, வர கேஸ் நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னு அது ஃப்ளேர் பண்ணி விட்டுருந்தாங்க. அப்புறம் தான் இந்த கேஸை வந்து நமக்கு பயன்படுத்தலாம், அது அந்த லிக்விஃபைட் பெட்ரோலியம் கேஸாக மாற்றலாம், எல்பிஜியாக மாற்றலாம், நேச்சுரல் கம்ப்ரஸ் நேச்சுரல் கேஸ், அதை வச்சு நமக்கு ஹீட்டிங் இந்த வின்டர் காலகட்டத்தில் இந்த கேஸை வச்சு நம்ம ஹீட் பண்ணலாமே, ஃபியூவலை விட crude ஆயிலை விட இந்த மாதிரி விஷயங்களை வச்சு நம்ம ஹீட் பண்ணலாமேன்னு பார்த்து அந்த ஃப்ளேரிங்கை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நேச்சுரல் கேஸ் மூலமாக ஸோ இந்த யூட்டிலிட்டி வந்து கண்டுபிடிச்சாங்க.
ஆ. சூப்பர்.
ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதுலேருந்து வரக்கூடியது ரெண்டு விதமான ப்ராடக்ட். ஒன்று வந்து கச்சா எண்ணெய், இன்னொன்று வந்து நேச்சுரல் கேஸ். இது ரெண்டுமே பை ப்ராடக்ட், சேம் ரிக்லேருந்து வரக்கூடிய ரெண்டு பொருட்கள்.
Natural gas. ஓகே.
ஒன்று ரெண்டுமே ட்ரேடட் கமாடிட்டிஸ்.
ஆமா.
ஒன்று லேட்டர் ஸ்டேஜஸ், இனிஷியலாக crude, but then later on natural gas also.
ம்.
ஒன்று இந்த crude oil வந்து நீங்கள் கிளாசிஃபை பண்ணீங்கன்னா, பிரேக் டவுன் பண்ணீங்கன்னா அது class A, class B, class C, class D அப்படின்னு வரும்.
ம்.
இது எதனால் நான் சொல்கிறேன்னா நமக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்போது இந்தியாவில் வாங்கக்கூடிய எந்த டைப் ஆஃப் க்ரூடுன்னா நமக்கு தெரியாது அப்படின்னு. ஸோ கிளாஸ் ஏ வந்து லைட் crude oil சொல்லுவாங்க, லைட்.
ம்.
அப்புறம் கிளாஸ் பி வந்து மீடியம், கிளாஸ் சி வந்து ஹெவி, கிளாஸ் டி வந்து எக்ஸ்ட்ரா ஹெவி.
ம்.
உதாரணத்துக்கு சொல்ல போனால் கிளாஸ் ஏ சொல்கிறது உங்கள் காரில் ஊற்றக்கூடிய பெட்ரோல், வாகனங்களில் யூஸ் பண்ணக்கூடிய பெட்ரோல், இல்லை அதுலேருந்து கொஞ்சம் அட்வான்ஸ் எடுக்கிறது தான் ராக்கெட் ஃபியூவல், ஐ மீன்
ஓகே. ம்.
Air fuel.
Jet fuel, ஆமாம் Jet fuel, aviation fuel அதுதான்.
ம் jet fuel. ம். okay.
கிளாஸ் பின்னு சொல்கிறது டீசல், இன்னும் கொஞ்சம் வேக்ஸியாக இருக்கும், இன்னும் மெழுகு கண்டென்ட் ஹையராக இருக்கும் class B.
ஓகே. ஆ. சரி.
Class C, class D இன்னும் ஹெவியராக போகும். கிளாஸ் டின்னு சொல்கிறது தார், பிட்டுமின் தார் இருக்கு இல்லையா, ரோடு தார் ரோடு போ, அதுதான் heaviest form, class D extra heavy.
ஆ. ஆ, தார் ரோடு போடுறோம்ல. ah.
So வித்தியாசம் class A to class D. Taste வகையாக, அது டேஸ்ட்னா நம்ம நாக்கில் சாப்பிட்ற டேஸ்ட்டில் சல்ஃபர் கண்டென்ட் அடிப்படையில், அதில் சல்ஃபர்னு ஒரு கெமிக்கல் இருக்குது, புகை வருதுல்ல நம்ம பெட்ரோல் டீசல் இன்ஜின்லாம் போ, அது வந்து சல்ஃபர்னால தான்.
சாப்பிட்றது இல்ல. ஓகே. சரி. ஆமா. ஆ.
அந்த சல்ஃபர் கண்டென்ட் அதிகரிக்கும் பொழுதும் கம்மியாகும் பொழுது ரெண்டு விதமாக கிளாஸிஃபை பண்ணுவாங்க.
ஓகே.
பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் சல்ஃபர் இருந்தால் அது ஸ்வீட் க்ரூட் அப்படின்வாங்க.
ம்.
பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் பர்சன்ட் போகிறதா இருந்தால் ஹெவி க்ரூட், சவர் க்ரூட், கசப்பான க்ரூட் அப்படின்வாங்க.
ஓகே. ஓகே. ஓகே.
ஸோ இனிப்பு கசப்பு.
ஆ.
So class A to class D இனிப்பு கசப்பு, இதுதான்
இப்போ இது பிரைஸ் வேரியேஷனும் இருக்குமா சார்? ஓகே.
ப்ரைஸ் வேரியேஷன். இது பிளெண்ட் பண்ணுவாங்க.
ஆஹா.
ஏன்னா இது வந்து டைப்ஸ் ஆஃப் க்ரூட் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துல கிடைக்கக்கூடிய க்ரூடோடைய ஃப்ளேவர், ஃப்ளேவர்னா இந்த sweet or sour, class A class இது எல்லாமே மாறும்.
மாறி. ம். ம்.
ஸோ ரிஃபைனிங் ப்ராசஸ் அதுக்கேற்ற மாதிரி நமக்கு மாற்றங்கள் ஆகும், மாற்றங்கள் ஆகும்.
ம்.
ஸோ பொதுவாக நம்ம இந்தியாவில் வாங்கக்கூடியது பிரெண்ட், அது கூட பிரெண்ட், அது அது வந்து ரெண்டா இன்னும் ட்ரேடிங் வாங்குற பார்த்தீங்கன்னா அதில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரெண்டு விதமாக பிரிஞ்சிருக்கும். ஒன்று வந்து வெஸ்டர்ன் டெக்சாஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் டபிள்யூடிஐ க்ரூடுன்னு சொல்லுவாங்க.
சரி.
நீங்கள் க்ரூடு விலையில இன்டர்நேஷ்னல் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளாசிஃபிகேஷன் இருக்கும். டபிள்யூடிஐ க்ரூடுன்னு இருக்கும், பிரெண்ட்டுன்னு இருக்கும்.
ம்.
பிரெண்ட் வந்து light sweet crude, light sweet பாருங்க, அப்போ கிளாஸ் ஏ இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும், சல்ஃபர் கண்டென்ட் கம்மி.
ஓகே.
டபிள்யூடிஐயும் ஸ்வீட் க்ரூடு தான், பட் அது யூஎஸ்ல கிடைக்கக்கூடிய, டெக்ஸஸில் மைன் பண்ணக்கூடிய க்ரூடு, அந்த சைடில் இருக்கக்கூடியது டபிள்யூடிஐ.
ஓகே.
நம்ம வாங்கக்கூடியது லண்டன், யூரோப்பியன் நாடுகள் பொதுவாக யூஸ் பண்ணக்கூடியது பிரெண்ட்.
ம்.
இந்த பிரெண்ட்ல இந்தியா பொறுத்த வரைக்கும் இது பிளெண்ட் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் இது கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஃபியூவல் ஒன்றும் ஆகாது.
அப்படி பண்றதுனால
அது வந்து ரிஃபைனிங் மூலமாக நமக்கு ஏற்ற மாதிரி அந்த சல்ஃபர் கண்டென்ட் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பண்ணுறோம்.
சரி.
ஸோ காஸ்ட்டும் பேலன்ஸ் ஆகும்.
ஓகே.
டபிள்யூடிஐ க்ரூடுக்கும் இதுக்கும் ஆவரேஜ் பண்ணி பண்ணக்கூடியது தான் இது.
ம்.
ஸோ இதில் வந்து ட்ரேடிங் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரேட்டுமே நமக்கு ஸ்பெசிஃபை ஆகும்.
ஓகே.
போக நேச்சுரல் கேஸோட ரேட்டும் கிடைக்கும். ஸோ எனர்ஜி ட்ரேடிங்கில் வந்து இந்த மூணுமே கிடைக்குமே, டபிள்யூடிஐ கிடைக்கும், பிரெண்ட் கிடைக்கும், அதே சமயத்தில் நேச்சுரல் கேஸ் கிடைக்கும்.
நேச்சுரல் கேஸ் கிடைக்கும்.
இன்னொரு ப்ராடக்ட் இருக்கு, எலக்ட்ரிசிட்டி ஃபியூச்சர்னு சொல்கிறோம்.
ம்.
எனர்ஜி பிரேக் டவுன் பண்ணிங்கன்னா எனர்ஜி, பட் அதை பற்றி இப்போ நம்ம பேச போகிறது இல்லை.
சரி.
ஸோ இந்த மூணுமே நமக்கு கிடைக்க போகுது. இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் ட்ரேடிங் ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா கார்த்தி, நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டாலர்ஸ் வரைக்குமே ஒரு நூறு வருஷத்துக்கு இருந்த ஒரு காலகட்டம் இருக்குது.
ம்.
ஹண்ட்ரட் இயர்ஸ் ஹிஸ்ட்ரியில் ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி நைன்டி இயர்ஸ் வந்து டுவெண்ட்டி டாலர்ஸ் ஒரு பேரல், அவ்வளோதான் அவ்வளோதான் விலை, அப்படிதான் இருந்தது, அப்படி இருந்தது.
அப்படியா சார்?
ஆமாம். அதுக்கப்புறம் நீங்கள் nineteen eighties nine eighty eighty two when automobile வந்து அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்ப அந்த trade எம்பார்கோ ஒன்று நடந்தது ஈரானில், I think nineteen seventy nine nineteen eighteen நினைக்கிறேன்.
யூஸ் பண்ண யூஸ் பண்ண
trade oil வார்னு சொல்லுவாங்க, அந்த oil கிரைசிஸ்.
சரி.
அது தங்கத்திலேயே நான் பேசியிருக்கேன், நீங்கள் அதை ரிலேட் பண்ணீங்கன்னா புரியும்.
ஆமா ஆமா. எஸ்.
அது மெயினாக இந்த ஈரான் மீது போடக்கூடிய சாங்ஷன்ஸ்னால தான் இந்த எண்ணெய் கச்சா எண்ணெயோட பிரச்சனை அங்கேருந்து ஸ்பைக் ஆக ஆரம்பிக்குது.
ஆ.
முப்பது முப்பத்தாறு நாற்பது டாலருக்கெல்லாம் வந்திருக்கு ஒரு பீப்பாக்கு. ஓபெக் வந்து வளரணும் வளரும் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுதப்போ ப்ரொடக்ஷன் வந்து சவுதி அரேபியா இந்த மாதிரி நாடுகளில் வந்து ப்ரொடக்ஷன் கூடுறது. Towards two thousand five two thousand six பார்த்தீங்கன்னா திடீரென்று நாற்பது நாற்பத்தி ஐந்து ஐம்பது டாலர் இருந்த ஒரு crude oil forty forty five dollars இருந்தது. Subprime crisis, financial crisis நம்ம சொல்கிற மாதிரி தங்கத்துலேயும் பேசியிருக்கோம் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில், இதுலேயும் நம்ம பேசியிருக்கோம். அந்த டைமில் நூற்றி நாற்பத்தி ஏழு நூற்றி நாற்பத்தி எட்டு டாலர் ஒரு பீபாக் போன சரித்திரமும் இருக்குது.
ஓ, இருபது டு அப்படியே
From forty dollars to hundred and forty seven dollars spike.
O forty.
திருப்பி அந்த சப்ரைம் கிரைசிஸ் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் முடியும் பொழுது மறுபடியும் இறங்கி இறங்கி ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி இதுதான் ஆவரேஜாக வச்சுப்பாங்க. அந்த fifty sixty dollars OPEC production ban supply எல்லாம் மறுபடியும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் ஜஸ்ட் கோவிட் கோவிட் டைமில் இன்ஃபேக்ட் நெகட்டிவ் ப்ரைஸிங் போன டைம்லாம் இருக்குது.
ம்.
Negative pricing in crude oil ஃபியூச்சர்ஸில் ஜீரோக்கும் கீழே போயிடுச்சு.
ஆமா. எஸ். சும்மா கிடந்ததே, கப்பெல்லாம் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க.
சும்மா சும்மா கிடந்த கப்பலாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ப்ரைஸிங் போயிடுச்சு. நீங்கள் trade மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஜீரோவில் அதை விட கம்மியாக போயிடுச்சு.
ஜீரோல வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கம்மியா நான் காசு கொடுக்குறேன், நீ வாங்கிக்கோங்கிற மாதிரி.
ஃபியூச்சர் ரிவர்ஸ் பேக்வர்ட் பேக்வர்டேஷன் அதெல்லாம் நடந்த ஒரு காலகட்டமும் இருக்குது.
எஸ்.
அங்கேருந்து மறுபடியும் பவுன்ஸ் ஆகி இப்போ வந்து ஏறக்குறைய ஒரு அறுபது டாலரில் trade fifty eight to sixty one dollars trade ஆகுது. இது வந்து உலகத்திலே அதிகமாக trade ஆகக்கூடிய கமாடிட்டி, ஹையஸ்ட் கான்ட்ராக்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு ஒன் மில்லியன் கான்ட்ராக்ட்ஸ் மேலே trade ஆகும்.
ம். ம். ஓ, தங்கம் வெள்ளியை விட ஹையஸ்ட் இதுதான்.
ப்ளஸ் ஓப்பன் இதுதான் ஹையஸ்ட் ஹையஸ்ட் ட்ரேடட் வேல்யூ வைஸ் இல்லை, வால்யூம் வைஸ் ரெண்டும் வித்தியாசம் இருக்குது.
புரியுது புரியுது புரியுது.
வால்யூம் வைஸ் இதுதான் ஹையஸ்ட் ட்ரேடட். ஏன்னா இதுதான் எல்லாத்துக்கும் தேவை இல்லையா கார்த்தி?
கண்டிப்பா.
காருக்கு எல்லாத்துக்குமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் எக்கானமிக் நீட் இது.
எஸ். ஆமா.
இரண்டாவது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட், அதாவது ஓப்பன் கான்ட்ராக்ட்ஸை வைப்பாங்க. முடிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மில்லியன் அது அவுட்ஸ்டாண்டிங் இருக்கும்.
ம்.
So very highly traded commodity. அது டபிள்யூடியாக இருக்கட்டும் பிரெண்டாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலுமே இது ரெண்டுமே வந்து highly traded, most voluminous traded. உலக எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஹையஸ்ட் ட்ரேடராக இருக்கும். எம்சிஎக்ஸில் வந்து இது நம்ம ரூவா டேர்ம்ஸில் வந்து நம்ம trade பண்ணலாம், ரூவா டேர்ம்ஸில் trade பண்ணலாம்.
ம். ஓகே.
ஸோ அது வந்து ஐயாயிரத்தி நா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து இப்போ ஐயாயிரத்தி இரநூறு ஐயாயிரத்தி இரநூறு five thousand two hundred five thousand three hundred five thousand four ஹண்ட்ரட்லாம் போனது இருக்குது.
ஏற்றத்துல இருக்கா சார்?
ஏற்றத்தில் இருந்த ஒரு சூழலில் தான் இருக்கிறோம். ஏன்னா அங்கேயே ஒரு ஏற்றத்தை சந்தித்து நம்ம பார்த்தோம். ஃபிஃப்டி செவன் டாலர்ஸ் வந்திருக்கிறது சிக்ஸ்டி ஒன்னுக்கு போயிருந்தது.
ம்.
நம்ம ஓப்பனிங் பெல்ல பேசியிருந்தோம். சிக்ஸ்டி ஒன்லேருந்து மறுபடியும் சிக்ஸ்டி டாலர்ஸ் நேற்று இன்றைக்கு அந்த அக்ரிமெண்ட்லாம் சைனா யூஎஸ்லாம் அக்ரிமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இது வந்து கொஞ்சம் இறங்குறதை நம்ம பார்க்கிறோம். இது வந்து சீசனல் ட்ரெண்டும் நிறைய இருக்குது கார்த்தி.
ஓகே.
இப்போ வின்டர் மாதங்களில் பொதுவாக இந்த நேச்சுரல் கேஸோட ஹீட்டிங் வந்து தேவை. ரொம்ப சிவியரான வின்டர் வந்துச்சுன்னு வைங்க, யூரோப்லேயும் யூஎஸ்லலாம் ஹீட்டிங், இந்த ஹீட்டிங்காக இந்த நேச்சுரல் கேஸ் தேவைப்படும்.
ம்.
அப்போது அந்த சப்ளை டிமாண்ட் வந்து கூடும்பொழுது இந்த விலை ஏற்றங்கள் வருகிறது. ஸோ சீசனல் டிமாண்ட் மாறும்.
ம்.
அதே சமயத்தில் யூஎஸில் வந்து சம்மர் வெக்கேஷன் டைம், அதாவது ஜூலைலேருந்து ஒரு செப்டம்பர் ரெண்டு வரைக்குமே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபியூவல் கன்சம்ஷன் அதிகரிக்கும்.
ஆ.
ஸோ அவங்களோட டபிள்யூடிஐ க்ரூடோட டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது குளோபல் crude price வந்து கொஞ்சம் ஏற்றத்தை சந்திக்கிறதையும் பார்க்குறோம். ஏன்னா பீப்புள் ட்ராவல், அங்கே எல்லாமே ட்ரை டிரைவிங் தான், ஃப்ளைங்கை விட பீப்புள், ஏன்னா highways are beautifully constructed, people drive across towns and cities, coast to coast drive பண்ணுறதையும் இதெல்லாம் normal.
ஓகே. கண்டிப்பா.
So consumption pattern wise, so seasonal ட்ரெண்டும் மாறும்.
ம்.
வின்டர் சம்மர் இந்த விஷயங்கள் அஃபெக்ட் ஆகும். இரண்டாவது ப்ரொடக்ஷன் பை ஓபெக், எத்தனை மில்லியன் பேரல் ஒரு நாளைக்கு உற்பத்தி செய்கிறாங்க, கூடுதல் கூட்டுறாங்களா இறக்குறாங்களா, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆகும். அதே சமயத்தில் ஜியோ பொலிட்டிக்கல் ப்ரெஷர்ஸ், ஜியோ பொலிட்டிக்கல் ப்ரெஷர்ஸ்னால் இப்போ ரஷ்யா மீது சாங்ஷன் போட்டால் நம்மள மாதிரி நாட்டுக்கு பெனிஃபிட் பெனிஃபிட்டாக டிஸ்அட்வான்டேஜோ அட்வான்டேஜ்னா இந்த விலை ஏற்றம் இறக்கம் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் சந்திக்கும்.
ம்.
இது எல்லாமே நமக்கு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாறுது.
ம்.
இது வந்து ரிமெம்பர், நான் எப்போவுமே சொல்கிற ஒரு உண்மை கார்த்தி, ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, கமாடிட்டியில் trade பண்ணுங்க.
Yes yes correct.
Commodity இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா நம்மளால இன்வெஸ்ட் பண்ண முடியாது.
ம்.
கமாடிட்டியை trade பண்ணுங்க, ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க.
Super sir.
So க்ரூடோட ஒரு பேசிக் ஹேண்டில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அது
இப்போ இப்போ வந்து crude ஆயிலோட நீங்க சொல்லிட்டு இருக்க மாதிரி ட்ரேடிங் வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
அதிகமாக இருக்கு. ஆமாம்,
அப்ப அது இன்னும் ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்க. லாபத்தை பார்க்க முடியுமா?
அப்படி கார்த்தி ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டினா இது வந்து இரண்டு சைடுமே நமக்கு லாபம் கிடைக்கும்.
ம்.
ஒரு வாகனம் எப்படி நம்ம ஃபார்வர்ட் அண்ட் ரிவர்ஸ் இருக்கிற மாதிரி ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கமும் இருக்குது.
ம். ம்.
விலை இறங்கலாம், விலை ஏறலாம்.
ம்.
இப்போ அச்சம், இந்த பிரச்சனைகள், வாலட்டிலிட்டி, இந்த டேரிஃப், இந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சதுன்னு வைங்க, க்ரூடோடைய விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா ஆல்ரெடி நவம்பர்லேருந்து ஓபெக் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பேரல் வந்து அதிகமாக உற்பத்தி செய்ய போகிறாங்க. So that means more supply more supply இந்த மார்க்கெட் வரும்போது என்ன அர்த்தம்?
ம். ம்.
அப்போ விலை இறக்கம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த விலை இறக்கம் சந்திச்சு தான் ஐம்பத்தேழு டாலருக்கு வந்தது ஒரு பீப்பாக்கு.
ம்.
பட் திடீரென்று யூஎஸ் வந்து ரஷ்யா மீது அந்த லூக் oil அண்ட் ராஸ்நெஃப்ட் மேலே போட்ட சாங்ஷன்ஸின் காரணமாக மறுபடியும் fifty seven to sixty one dollars. ஏன்னா இப்போ நம்மள மாதிரி நாடுகள் வந்து நிறைய ரஷ்யன் ஆயிலை நம்பி தான் இருக்குது. ஸோ திடீரென்று அந்த டிமாண்ட் வந்து இங்கே வரும், வரலாம். It moves to the open market. From Russian oil we may go to the open market. இப்போ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்தியன் oil சரி, ரிலையன்ஸும் சரி, ரஷ்யன் டிபெண்டன்சி, அந்த oil டிபெண்டன்சி குறைச்சிட்டு நம்ம இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வாங்கலாம்.
ம்.
இந்தியாவை கூட யூஎஸ்லேருந்து கூடுதல் அந்த டபிள்யூடிஐ க்ரூட் வந்து அதிகமாக வாங்கியிருக்காங்க.
ம்.
ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துமா அதிகமாக வாங்கியிருக்காங்க, மோர் தென் யூஷுவல். ரஷ்யன் க்ரூடை விட அதிகமாக நான் சொல்ல வரல, பட் இது வரைக்கும் வாங்கின இத்தனாயிரம் இத்தனை லட்சம் பேரல்னா அதை விட ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் அதிகமாக நம்ம இப்போ வாங்கியிருக்கோம். ஸோ இந்த இம்பேலன்சஸ் வந்து ப்ரைஸ் சேஞ்சஸ் வந்து உண்டு சேர்ந்தே இருக்கும். போர் உலகத்தில் எங்கேயாவது ஒன்று நடந்ததுன்னா ஃபர்ஸ்ட் ரியாக்ட் ஆகிறது தங்கத்தை விட அதிகமாக ஆர் ஆன் பேரலல் வித் தங்கம் வந்து கச்சா எண்ணெயாக தான் இருக்கும்.
கருப்பு தங்கம்.
கருப்பு தங்கம், பிளாக் கோல்டு. அண்ட் முக்கியமாக அது வெஸ்ட் ஏஷியன் கண்ட்ரியாக இருந்ததுன்னா, அதாவது சவுதி அரேபியா, ஈரான், ஈராக், இந்த நாடுகள்லாம் பிரச்சனை இல்லை. குவைட் கூட நீங்கள் நைன்டி டூவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சதாம் ஹுசேன் குவைட்டை இன்வே இன்வேட் செய்யும் பொழுது, அந்த போர் துவக்கும் பொழுது கச்சா எண்ணெயோட விலை எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ இதெல்லாமே வாலட்டைல் ஃபேக்டர்ஸாக எந்த ஒரு நிகழ்வுமே கச்சா எண்ணெயோடைய விலையை வந்து இம்பேக்ட் செய்யக்கூடியது ஒன்றா தான் இருக்கும். அது வந்து ஃபர்ஸ்ட் கன்சிடர் பண்ணும் trade பண்ணும்போது.
சரி, இப்போ ஒபெக் நாடுகள் வந்து சப்ளை வந்து இன்க்ரீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற அதே டைம்ல பாத்தீங்கன்னா இப்போ தங்கம் எபிசோட் பேசும்போது நீங்க சொன்னீங்க, சீனா ரஷ்யா மாதிரியான நாடுகள் வந்து வாங்கி ரொம்ப குவிச்சு ரிசர்வ் பண்ணிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க.
ஆமாம், ரிசர்வ்
அதாவது உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு ரிசர்வேஷனை வந்து சீனா ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
கரெக்ட்.
இப்போ இதை எப்படி சார், இப்போ இப்போ இந்த விலை விலையில வந்து இது தாக்கத்தை ஏற்படுத்தாதா?
இது வரைக்கும் ஏற்படுத்தலை அவங்க வந்து, ஏன்னா லோ ப்ரைஸில் தானே இருக்கு இப்போ, லோவர் சிக்ஸ்டீஸ் தான் இருக்கு இப்போ, அதனால பிரச்சனை கிடையாது.
ம். ஆமா, ஓகே.
இதோட பிஞ்ச் எப்போ வரும், இந்த ரிசர்வ் கெப்பாசிட்டி பில்ட் பண்ணுறோடைய அட்வான்டேஜ் எப்போ வரும்னா, கச்சா எண்ணெயோட விலை ஒரு எண்பது டாலர் ஒரு பீப்பாக்கு வரும்போது தான் கஷ்டம் புரியும்.
ஆ
அப்போ வந்து அந்த மாதிரி நாடுகளுக்கு வந்து பிரச்சனையே வராது, அவன் ப்ரைஸே மாறாது, ஏன்னா அவன் ரிசர்வ் அவ்வளோ வச்சிருக்கான், இன்னும் பில் பண்ணிட்டு தான் இருக்கிறான்.
ஓகே. ஆ
இது ஆடிங். அன்னைக்கு நான் பேசும்போது நான் சொன்னது தானே, இன்னும் ரிசர்வ் கெப்பாசிட்டியை வந்து என்ஹான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறான்.
Yes.
So Russia already crude oil producer, top ten கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய ரிசர்வ் இருக்கக்கூடிய அவனே பூமி கடியில் அவனுக்கு இருக்கு.
ஆமா ஆமா. எஸ் எஸ்
அவனுக்கு ரிசர்வ் கெப்பாசிட்டி இல்லைனாலும் ஆண்டவராக பார்த்து கொடுத்துருக்கிற ரிசர்வ் அவன்கிட்ட இருக்கு.
கொடுத்துருக்காரு. கரெக்ட்.
சைனா மாதிரி நாடுக்கு இது வந்து ஒரு பெரிய பொக்கிஷமாக நான் நினைக்கிறேன். அவன் தங்கத்தையும் பதிக்க பதுக்குறாங்க,
ம்.
கச்சா எண்ணெயும் பதுக்குறாங்க
பதுக்குறாங்க. இப்போ நீங்க ஒன் ஃபார்ட்டி செவன் டாலர் சொன்னீங்க ஒரு பேரலுக்கு.
ஒரு பேரலுக்கு. ஆமாம்
இப்போ சிக்ஸ்டில நீங்க trade ஆயிட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ பீக் வந்து ஒன் ஃபார்ட்டி செவன். இப்போ இடையில ரொம்ப பெரிய ஒரு கேப் இருக்கு.
கேப் இருக்கு,
அது எப்போ ஃபில் பண்ணும்?
ஃபில் பண்ணாது அவ்வளோ சீக்கிரம்லாம் ஃபில் ஆகாது.
அப்படியா? ஓகே.
ஏன்னா கச்சா எண்ணெய் வந்து எப்பவுமே கண்ட்ரோல். எல்லா நாடுகளும் வந்து கச்சா எண்ணெயோடைய விலை வந்து கண்ட்ரோல்டாக வைக்கணுன்றது தான் அவங்களோட எண்ணம்.
ம்.
ரிசர்வ் இருக்கோ இல்லையோ, ஏன்னா இது going to affect their economy in a big way இல்லையா?
ம். ஓ.
இப்போது நீங்கள் கேட்ட கேப்புக்கு வந்து ட்ரேடிங்க்கு நல்லா இருக்கும் கார்த்தி, ஆனால் பம்ப் ப்ரைஸ் எவ்வளோ ஆகும் பாருங்கள்.
ம்.
இப்போது நம்ம நாட்டில் வந்து பாருங்கள், simple, it may be sounding like a political statement, but நீங்கள் நினச்சிங்க செவன்ட்டி எயிட் டாலர்ஸ் இருக்கும்பொழுதும் இதே ப்ரைஸ் தான் பம்பில்.
ம். ம்.
பெரிய அளவில் மாற்றம் இல்லை. இப்போ அறுபது டாலருக்கு வந்திருக்கு, இன்னும் அதே ப்ரைஸ் தான் பம்ப். இப்போ திடீர்னு கச்சா எண்ணெயில் ஏதோ பிரச்சனை வருது, மார்க்கெட் வைஸ் பிரச்சனை வருதுன்னு வைங்க, ப்ரொடக்ஷன் வைஸ் ஓபெக் வந்து குறைக்கிறாங்க ப்ரைஸ், இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம். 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 ஆமா, குறைச்சிருக்காங்க.
ஓபெக் வந்து திடீர்னு சப்ளை குறைப்பாங்க, விலை ஏறும், திருப்பியும் சப்ளை கூட்டுவாங்க. இதில் அந்த மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சு செஞ்சுட்டாங்கன்னு வைங்க, இல்லை வேற ஏதோ பிரச்சனை எக்கனாமிக் ஜியோ பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வருதுன்னா crude ஆயிலோட ப்ரைஸிங் வந்து ஏற ஆரம்பிச்சுன்னு வைங்க, ஒரு எயிட்டி டாலர்ஸ் பர் பேரல் வந்துச்சுன்னா உங்களோட பம்ப் ப்ரைஸ் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் நினச்சி பாருங்க.
ம்.
ஏவியேஷன் ஃபியூலோட ப்ரைஸ், அப்போ டிக்கெட், ஃப்ளைட் டிக்கெட்ஸ் எல்லாமே எங்கேயோ போயிடும்.
ஜாஸ்தியாகும்.
இதெல்லாம் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு இருக்குது.
ஆ, கன்னா பின்னான்னு ஏறும். ம்.
இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் ஜென்ரேட்டர்ஸை நம்பி இருக்கிறாங்க, பேக்கப் சப்ளை க்ரூடு ஏறும்.
ஆ, எஸ்.
ரோடுக்கு பிட்டமின் நீங்கள் டார் போடுறது, creation of highways cost will start increasing.
ம்.
இது எல்லாமே அவுட் ஆஃப், இது வந்து வெறும் டாப் லைனில் நான் சொல்கிறது.
ம்.
இதை தவிர்த்து பை ப்ராடக்ட், க்ரூடை நம்பி இருக்கக்கூடிய பை ப்ராடக்ட் பெயிண்ட்டு, பெயிண்டோடைய ரா மெட்டீரியலே வந்து கச்சா எண்ணெய் தான்.
கண்டிப்பா. ஆமா. க்ரூடு தான். எஸ்.
ஸோ இந்த மாதிரி எத்தனை இண்டஸ்ட்ரீஸுக்கு வந்து இது ஒரு செயின் டாமினோ எஃபெக்ட் மாதிரி வந்துடும். அதனால நம்ம நாடு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளுமே கச்சா எண்ணெய் வந்து ஒரு மேனேஜபிள் ரேட்ல வச்சுக்கணுன்றது தான் அவங்களோட எண்ணமாக இருக்கணும்.
ஓகே. அப்ப ஏன் அன்னைக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி செவன் போச்சுன்னு சொன்னீங்க?
அது வந்து ப்ரைஸ் க ஃபைனான்சியல் கிரைசிஸ் வரும்பொழுது ஆ அதனால தான் மெயின்.
அந்த கிரைசிஸ்ல. ஓகே, fine.
Not that அது அப்படியே போய் இரநூறு டாலருக்கு போயிருந்தா என்ன ஆயிருக்கும்னு நினச்சி பாருங்க. அப்படி இல்லையே, அதோட வீழ்ச்சி அதே வேகத்தோட வந்திருக்குல்ல. இப்போ தங்கம் மாதிரி அந்த இறங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டு நிற்கல, இறக்கம் கொண்டு வந்து திருப்பியும் மைனஸ் போய் திருப்பியும் பவுன்ஸ் ஆகி தான் இங்கே வந்திருக்கு.
Correct, correct, correct. ஆ, ஜீரோ மைனஸ் போய் திருப்பியும். எஸ்,
எவ்வளோ நாள் முப்பது நாற்பது டாலர்ல கிடந்தது.
கரெக்ட்.
கோவிட் முடிஞ்சு தேர்ட்டி டு ஃபார்ட்டி டாலர்ஸ்ல ரொம்ப காலம் இருந்தது.
எஸ். இப்போ அப்ப கூட ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாக் வந்துச்சு சார். இப்பதான் crude oil விலை கம்மியாயிருச்சு, பெட்ரோல் விலையை கொஞ்சம் கம்மி பண்ணா என்னப்பா அப்படின்னு இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம் மாத்தி மாத்தி நாங்க பண்ண மாட்டோம் மூணு ரூபா அஞ்சு ரூபாங்கிறதெல்லாம் அந்த பேசு பொருளா போயிட்டு இருந்த டைம்ல, ஸோ இன்னும் அந்த நூறுலயே வச்சிருக்காங்க. ஜீரோல போச்சு வாங்கியிருப்பாங்க, இருபதுல இருந்தது வாங்கியிருப்பாங்க, முப்பதுல இருந்தது வாங்கியிருப்பாங்க, வாங்கி ரிசர்வ் வச்சிருக்காங்களா என்னங்கிறதெல்லாம் தெரியல.
இருக்கு இருக்கு நம்மகிட்டே ஸ்ட்ராட்டஜிக் பெட்ரோலியம் ரிசர்வ் இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்குல்ல. ஸோ அப்ப ஏன் நம்ம மக்களுக்கு அதை கொடுக்க மாட்டாங்க?
நம்ம வந்து வாங்குறது ஆவரேஜ் அந்த ரிசர்வ் ப்ரைஸ்.
உங்க பணத்தை பெருக்க எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணணுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் nine six double zero two nine six double zero one.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.